வணக்கம். PGTRB வரலாற்று தேர்வுக்கு தயாராகிற உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம இந்திய சுதந்திர போராட்டத்தோட ஒரு முக்கியமான கட்டத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்க 12ஆம் வகுப்பு பாடநூல் பாடம் 5ல இருக்கிற மாதிரி ஏகாதிபத்திய எதிர்ப்பு, அப்புறம் புரட்சிகர தேசியவாதம், கம்யூனிஸ்ட் தாக்கம், பொருளாதார மாற்றங்கள்னு நிறைய விஷயங்களை அலசலாம் வாங்க.
நிச்சயமா. குறிப்பா 1920கள்ல ரஷ்ய புரட்சியோட தாக்கம் இந்தியாவுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இளைஞர்கள், தொழிலாளர்கள் மத்தியில ஒரு புது அலை வந்துச்சு. எம்என் ராய் மாதிரி ஆளுங்க தாஷ்கண்ட்ல 1920ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சாங்க. அப்புறம் 1925ல பாம்பேல அது முறைப்படுத்தப்பட்டுச்சு. இது பிரிட்டிஷ் அரசுக்கு சொல்லப்போனா ஒரு பெரிய தலைவலியா மாறுச்சு.
ஓ, அந்த தலைவலிய சமாளிக்கத்தான் அவங்க இந்த சதி வழக்குகளை கொண்டு வந்தாங்களா? கான்பூர் சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு மாதிரி.
ஆமா, கரெக்ட். கம்யூனிஸ்ட் சிந்தனை பரவுறதை தடுக்கணும், அப்புறம் இந்த தொழிற்சங்க இயக்கங்களை ஒடுக்கணுங்கிறது தான் அவங்க நோக்கம். கான்பூர் வழக்கு 1924 ஒரு ஆரம்பம்தான், ஒரு மாதிரி எச்சரிக்கை மாதிரி.
சரி.
ஆனா மீரட் வழக்கு 1929 தான் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப பெரிய அளவுல நடந்துச்சு. கிட்டத்தட்ட 32 தலைவர்களை கைது பண்ணாங்க. அதுல 3 பிரிட்டிஷ் கம்யூனிஸ்டுகளும் அடங்கும். Philip Spratt, Bon Bradley, Lester Hutchinson.
அப்படியா? பிரிட்டிஷ்காரங்களையும் கைது பண்ணாங்களா?
ஆமா, முக்கியமா அந்த வழக்கு மீரட்ல நடத்துனதுக்கு காரணமே அங்க நடுவர் மன்ற விசாரணை இருக்காதுங்கிறதுக்காக தான். இதுவே அவங்க பயத்தை காட்டுது இல்லையா?
உண்மைதான். அப்போ இந்த வழக்குகளோட விளைவு என்ன ஆச்சு? அவங்க நினைச்ச மாதிரி கம்யூனிசம் ஒடுங்கிடுச்சா?
இல்லவே இல்ல. அதுக்கு நேர் மாறாதான் நடந்துச்சு. இந்த வழக்குகள் மூலமா கம்யூனிசம் பத்தின விவாதம் நாடு முழுக்க பரவுச்சு. குற்றஞ்சாட்டப்பட்டவங்க நீதிமன்றத்தையே தங்களோட கொள்கைகளை வளர்க்க ஒரு மேடையா பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஓஹோ.
அது மட்டும் இல்லாம காந்தி, நேரு மாதிரி பெரிய தலைவர்கள்லாம் சிறைக்கு போய் அவங்கள பார்த்து ஆதரவு தெரிவிச்சாங்க. ஐன்ஸ்டீன், ரோமன் ரோலந்து மாதிரி உலக அறிஞர்கள் கூட இந்த அடக்குமுறையை கண்டிச்சாங்க.
அப்போ இது ஒரு பெரிய தேசிய சர்வதேச பிரச்சனையா மாறிடுச்சு.
நிச்சயமா. பிரிட்டிஷ் அரசு எதை ஒடுக்க நினைச்சதோ அதுக்கே ஒரு பெரிய விளம்பரத்தை கொடுத்துடுச்சு.
இதே நேரத்துல தான் Bhagat Singh மாதிரி புரட்சியாளர்களோட செயல்பாடுகளும் தீவிரமா இருந்துச்சு இல்லையா? அவரோட வழிமுறை எப்படி வித்தியாசமா இருந்துச்சு?
ஆமா, Bhagat Singh வெறும் துப்பாக்கி தூக்குற புரட்சியாளர் மட்டும் இல்ல, அவர் ஒரு ஆழமான சிந்தனையாளர். அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை அவரை ரொம்ப பாதிச்சது. ஆரம்பத்துல ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன்ல இருந்தாரு. ஆனா சோஷலிஸ்ட் சிந்தனைகளால ஈர்க்கப்பட்டு அதை ஹிந்துஸ்தான் சோஷலிஸ்ட் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் HSRA அப்படின்னு மாத்தினாரு.
சோஷலிஸ்ட் தாக்கம் அங்கேயும் இருக்கு.
ஆமா, அவர் அந்த மத்திய சட்டசபையில குண்டு வீசினது கூட ஏப்ரல் 1929 யாரையும் கொல்லணும்னு இல்ல, பிரிட்டிஷ் அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிரா அவங்க காதுல விழுகிற மாதிரி ஒரு சத்தம் போடணுங்கிறதுக்காக செஞ்ச ஒரு குறியீட்டு நடவடிக்கை தான்.
சரி சரி. அப்புறம் அந்த லாகூர் சதி வழக்கு, சாண்டர்ஸ் கொலை.
அது Lala Lajpat Rai மேல நடந்த தாக்குதலுக்கு பழிவாங்க நினைச்சு பண்ணது. ஆனா தவறுதலா சாண்டர்ஸ கொன்னுட்டாங்க. இந்த வழக்குல தான் Bhagat Singh, ராஜகுரு, சுகதேவ் 3 பேருக்கும் தூக்கு தண்டனை கிடைச்சது. மார்ச் 23, 1931.
அதுக்கு முன்னாடி ஜதீந்திரநாத் தாஸ் உண்ணாவிரதத்துல இறந்தது கூட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஆமா, 64 நாள் உண்ணாவிரதம், சிறை நிலைமைகளை எதிர்த்து பெரிய தியாகம் அது. Bhagat Singh கோட இன்க்லாப் சிந்தாபாத், புரட்சி ஓங்கும் முழக்கம் இந்தியா முழுக்க பரவுச்சு. அவர் சொன்னார், புரட்சினா வெறும் வெடிகுண்டு இல்ல, அது மனுஷனோட உரிமை, சுதந்திரம், பிறப்புரிமைன்னு சொன்னார்.
அவரோட நான் ஏன் நாத்திகன் ஆனேன் புத்தகம் கூட ரொம்ப பிரபலமானது.
ஆமா, அது அவரோட ஆழமான சிந்தனையை காட்டுது. அதே சமயம் வெகுஜன அகிம்சை போராட்டங்களோட முக்கியத்துவத்தையும் அவர் புரிஞ்சு வச்சிருந்தாரு.
இந்த மாதிரி புரட்சிகர நடவடிக்கைகள்ல பெண்களோட பங்கும் முக்கியமா இருந்திருக்கு. Kalpana Dutt பத்தி சொல்லுங்களேன்.
நிச்சயமா. Kalpana Dutt ஜோஷி, சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல், ஏப்ரல் 1930 ரொம்ப முக்கியமானது. Surya Sen, மாஸ்டர்டான் சொல்வாங்க, தான் அதுக்கு தலைவர். அவங்களோட அமைப்பு பேரு இந்திய குடியரசு இராணுவம். ஐரிஷ் குடியரசு படம் மாதிரி ஒரு அமைப்பு.
ஓ, கொரில்லா போர் முறை மாதிரி.
அதேதான். சிட்டகாங்க தனிமைப்படுத்தணும், பிரிட்டிஷ் அதிகாரத்தை கொலைக்கணும்னு நினைச்சாங்க. Kalpana Dutt மாதிரி பெண்கள் நேரடியா ஆயுதமேந்தி சண்டை போட்டாங்க. அவங்க வெறும் செய்தி கொண்டு போறவங்க மட்டும் இல்ல, போராட்டத்தோட முன்னணியில இருந்தாங்க. இது ஒரு பெரிய மாற்றம்.
கல்பனா தத்துக்கு என்னாச்சு?
Surya Sen 1933ல பிடிபட்டு 34ல தூக்குல போட்டாங்க. கல்பனா தத்துக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க, பேரரசருக்கு எதிராக போர் தொடுத்ததா குற்றம் சாட்டி. அவங்க எழுதின சிட்டகாங் ஆமரி ரேடர்ஸ் ரெமினிசென்சஸ் புத்தகம் அந்த போராட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்க ரொம்ப உதவியா இருக்கு.
இவ்ளோ கொந்தளிப்பான சூழல், Bhagat Singh தூக்கு தண்டனை, இந்த புரட்சிகர முயற்சிகள், இதுக்கு நடுவுல தான் 1931ல கராச்சி காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அதோட முக்கியத்துவம் என்ன?
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு. Sardar Vallabhbhai Patel தலைமை தாங்கினாரு. அந்த மாநாட்டுல தான் முதல் முறையா அடிப்படை உரிமைகள், கடமைகள் பத்தியும் தேசிய பொருளாதார கொள்கை பத்தியும் தீர்மானங்கள் போட்டாங்க.
ஓ, அப்போ அரசியல் சுதந்திரம் மட்டும் இல்ல, பொருளாதார சுதந்திரமும் முக்கியம்னு காங்கிரஸ் உணர ஆரம்பிச்ச நேரம் அது.
கரெக்ட். நேருவோட சோஷலிஸ்ட பார்வைகளோட தாக்கம் அதுல தெரிஞ்சது. பெரும் மந்த நிலையால பாதிக்கப்பட்ட விவசாயிகளோட பிரச்சனைகளும் அங்க பேசப்பட்டுச்சு.
ஆமா, அந்த உலக பெருமந்தம் பத்தி சொல்லுங்க. அது இந்தியாவை எப்படி பாதிச்சுது?
ரொம்ப மோசமா பாதிச்சுது. 1929ல அமெரிக்கால ஆரம்பிச்ச அந்த வீழ்ச்சி இந்திய விவசாயத்தை, குறிப்பா ஏற்றுமதி பொருட்களை நம்பியிருந்த விவசாயிகளை ரொம்ப பாதிச்சுது. சணல், பருத்தி விலையெல்லாம் பயங்கரமா விழுந்துச்சு. கடன் சுமை ஏறிடுச்சு.
இதனால விவசாயிங்க மத்தியில போராட்டங்கள் அதிகமாச்சா?
ஆமா, கிசான் சபாக்கள் மாதிரி விவசாய சங்கங்கள் வலுப்பெற்றதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். குத்தகை குறைப்பு, கடன் ரத்து, ஜமீன்தாரி ஒழிப்புன்னு கோரிக்கைகள் வச்சாங்க.
தொழில்துறையிலயும் பாதிப்பு.
சம்பள குறைப்பு, வேலை நிறுத்தம் இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சில இந்திய தொழில்கள், குறிப்பா உள்நாட்டு சந்தைக்கு உற்பத்தி பண்ணுன சர்க்கரை, சிமெண்ட் மாதிரியான தொழில்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் வளர்ந்துச்சு.
அப்படியா? அது எப்படி?
ஏன்னா அப்போ நிலம், தொழிலாளர் கூலி எல்லாம் குறைவா கிடைச்சது. பிரிட்டனோட இருந்த போட்டியும் கொஞ்சம் குறைஞ்சது. சரி சரி. பாடப்புத்தகத்துல இந்திய தொழில்துறை வளர்ச்சி பத்தியும் சில தகவல்கள் இருக்கு. டாடா இரும்பு எஃகு நிறுவனம், டைஸ்கோ மாதிரி.
ஆமா, டிஸ்கோ 1907 ஒரு மைல்கல். ஜாம்ஷெட்ஜி டாட்டாவோட கனவு, அவரோட மகன் தோரப்ஜி டாட்டா அதை சுதேசி இயக்க பின்னணியில சாட்சியில ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடியே பாம்பேல பருத்தி ஆலை 1854, கல்கத்தாவுல சணல் ஆலை 1855, அப்புறம் ரயில்வே 1853 இதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. முதல் உலகப் போர் கூட இந்திய தொழில்களுக்கு ஒரு விதத்துல ஊக்கமா அமைஞ்சது. போட்டி குறைஞ்சது, பிரிட்டனுக்கு இந்திய பொருட்கள் தேவைப்பட்டுச்சு.
அப்போ தமிழ்நாட்டுல, குறிப்பா கோயம்புத்தூர்ல ஜவுளித்துறை வளர்ந்ததுன்னு சொல்றாங்களே.
ஆமா, பெருமந்த காலத்துல கோயம்புத்தூர்ல நிலத்தோட விலை குறைஞ்சது, கூலியும் குறைவா இருந்துச்சு. இதனால அங்க ஜவுளித்துறை குறிப்பா 1929-37க்கு இடையில அபரிமிதமா வளர்ந்துச்சு. ஸ்டான்ஸ் மில் 1896 முன்னாடி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நிறைய மில்கள் வந்துச்சு. மதுக்கரை சிமெண்ட் தொழிற்சாலை 1932, சர்க்கரை ஆலைகளும் 1931-36 அதிகமாச்சு.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை சுருக்கமா சொன்னா, கம்யூனிசத்தோட வருகை, அதை ஒடுக்க நடந்த சதி வழக்குகள், Bhagat Singh, Kalpana Dutt மாதிரியான புரட்சியாளர்களோட தீவிரமான பங்களிப்பு, காங்கிரஸோட அரசியல் நகர்வுகள், கராச்சி மாநாடு, உலகப் பெருமந்தத்தோட தாக்கம், அப்புறம் இந்தியாவோட ஆரம்ப கால தொழில்துறை வளர்ச்சி.
ஆமா, இது எல்லாமே ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு.
இது எல்லாமே சேர்ந்துதான் சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல ஒவ்வொரு விஷயமும் முக்கியம்தான். ஆனா இது எல்லாம் எப்படி ஒன்னா சேர்ந்து, சில சமயம் ஒன்னோட ஒன்னு முரண்பட்டு, சில சமயம் ஒண்ணுக்கொன்னு வலு சேர்த்து இந்தியாவோட சுதந்திரத்துக்கான இறுதிக்கட்டத்தை நோக்கி நகர்த்துச்சுங்கிறத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நிறைவா நீங்க ஆசிரியர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த சிக்கலான தொடர்புகளை, இந்த பலவிதமான போராட்ட வடிவங்களை உங்க மாணவர்களுக்கு எப்படி சுவாரஸ்யமா அதே சமயம் ஆழமா புரிய வைக்க முடியும்? இந்த வரலாற்று புரிதல் தேர்வுக்கு மார்க் வாங்குறதை தாண்டி நம்ம வரலாற்றை சரியா புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த குடிமகனா உருவாகிறதுக்கும் எப்படி உதவும்? இத பத்தி கொஞ்சம் யோசிங்க.